கிருஷ்ணனும் அர்ஜுனனும் ஒரு தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்களின் எதிரே ஒரு வயதான முதியவர் வந்து கொண்டிருந்தார். அவர் அர்ஜுனனை வணங்கிவிட்டு, அர்ஜுனா, நான் என்னுடைய விதியால் மிகவும் வருந்திக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய மனைவியை காப்பாற்றி அவளுக்கும் எனக்கும் ஒருவேளை சாப்பாட்டிற்கே வழியில்லாமல் கஷ்டப்படுகிறோம். என்னுடைய எல்லா முயற்சியும் தோல்வியே மிஞ்சியது. நீங்கள்தான் என்னுடைய வறுமையை போக்கி வழி செய்ய வேண்டும் என்று கண்ணீரோடு கேட்டார். இதை கேட்ட அர்ஜுனன் தன்னிடமிருந்த பொற்காசுகளை கொண்ட ஒரு சிறிய பையை அந்த முதியவரிடம் கொடுத்தார். இன்று முதல் நீங்கள் இதை வைத்து கொண்டு மகிழ்வுடன் வாழுங்கள் என்று சொல்லி அனுப்பினார் அர்ஜுனன். இன்று முதல் நானும் பணக்காரன்தான். இனி நான் என் மனைவியையும் என் பிள்ளைகளையும் நன்றாக வாழ வைப்பேன் என்று நினைத்த அடுத்த வினாடியே கள்வர்கள் வந்து அந்த பொற்காசுகளை அவரிடமிருந்து கொள்ளையடித்து சென்று விட்டனர். இதனை சற்றும் எதிர்பார்க்காத முதியவர் மிகவும் வருத்தமடைந்தார். ஐயோ, என் கைக்கு கிடைத்த பொற்காசுகள் வந்த வேகத்தில் சென்று விட்டதே, இனி நான் எப்படி என்னையும் என் மனைவியையும் காப்பாற்றுவது என நொந்து கொண்டார். இந்த தகவலை தன் மனைவியிடம் சொன்னார் முதியவர். முதியவரின் சோகத்தை சாந்தமாக்கினாள் மனைவி. பொற்காசுகள் நமக்கு கிடைத்தும் அது நம்மை விட்டு சென்றது நன்மைக்கே என்று சொல்லி முதியவரை சமாதானப்படுத்தினாள். இருந்தாலும் முதியவரின் சோகம் முழுமையாக குறையவில்லை. 2 நாள் கழித்து மீண்டும் அர்ஜுனனை சந்திக்க நேர்ந்தது. பின் முதியவர் பொற்காசுகள் பறிபோன கதையை கண்ணீரோடு அர்ஜுனனிடம் சொன்னார். பிறகு அர்ஜுனன் தன்னிடமிருந்த தன் நவரத்ன பொற்காசை ஒன்றை கொடுத்தார். முதியவரே, இதையாவது பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று எச்சரித்து அனுப்பினார் அர்ஜுனன். இந்த முறை இந்த பொற்காசை பத்திரமாக தன் வீட்டுக்கு எடுத்துச் சென்றார். அங்கு பரணையில் இருந்த ஒரு பானையில் பொற்காசை பத்திரமாக வைத்துவிட்டு வெளியே சென்று விட்டார். பிறகு வெளி வேலைகளை முடித்து விட்டு வீட்டுக்கு சென்று தான் பானையில் மறைத்து வைத்த பொற்காசை பற்றி தன் மனைவியிடம் சொல்லலாம் என நினைத்தார். ஆனால் அங்கு பானையும் இல்லை, மனைவியும் இல்லை. பதறிப்போனார் முதியவர். சில மணி நேரம் கழித்து அந்த பானையில் தண்ணீரை கொண்டு வந்தார் மனைவி. வேகமாக சென்று பானையில் கையை விட்டு பொற்காசை தேடினார் முதியவர். மீண்டும் நடந்ததை பற்றி சொன்னார் முதியவர். அதற்கு மனைவி, நான் இந்த பானையில் இருந்த பொற்காசை பார்க்கவில்லை, அநேகமாக அது ஆற்றிலே போயிருக்கும் என்று பயத்தோடும் சோகத்தோடும் சொன்னாள். அட கடவுளே என தன் விதியை நினைத்து நொந்து போனார் முதியவர். பட்ட காலிலே படும் என்பார்கள். என் வாழ்க்கையில் அது நடந்து கொண்டிருக்கிறது. கடவுளுக்கு நம் மீது என்ன கோபமோ தெரியவில்லை. ஆசை காட்டி மோசம் காண்கின்றோம் என வேதனையுடன் தன் மனைவியிடம் சொன்னார். பிறகு சில வாரங்களுக்கு பின் எதேச்சையாக கிருஷ்ணனையும் அர்ஜுனனையும் சந்திக்க நேர்ந்தது. இந்த முறையும் பொற்காசை பறி கொடுத்ததை அர்ஜுனனிடம் சொன்னார் முதியவர். இந்த முறை கிருஷ்ணன் தன்னிடம் இருந்த வெறும் 2 சாதாரண பொற்காசை அந்த முதியவரிடம் கொடுத்தார்.
அதை சோகமாக எந்த சந்தோஷமும் இல்லாமல் வாங்கி கொண்டு வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். இந்த இரண்டு பொற்காசை வைத்து நான் எத்தனை நாளைக்கு உயிர் வாழ்வது என நினைத்து கொண்டே ஒரு ஆற்றங்கரையோரம் நடந்து சென்று கொண்டிருந்தார். அங்கு ஒரு மீனவன் வலையில் மீனை பிடித்து கொண்டிருந்தான். எல்லா மீன்களும் உயிருடன் அந்த கூடையில் துடித்து கொண்டிருந்தன. சரி, இந்த இரண்டு பொற்காசுகளை அந்த மீனவனிடம் கொடுத்து துடித்து கொண்டிருக்கும் மீன்களை மீண்டும் ஆற்றிலே விட்டுவிடலாம் என எண்ணி மீன்களை வாங்கினார். அதில் ஒரு மீனின் வாயில் ஏதோ ஒன்று சிக்கிக் கொண்டிருப்பதை பார்த்து அதை வெளியே எடுத்தார். அது தன் மனைவி ஆற்றில் தொலைத்த நவரத்ன பொற்காசு ஆகும். மீண்டும் மகிழ்ச்சி கொண்டார் முதியவர். திடீரென்று தன்னிடமிருந்து கொள்ளையடித்த பொற்காசுகளை அந்த கள்வர்கள் இவரிடமே கொடுத்து, முதியவரே, எங்களை மன்னியுங்கள், இனி நாங்கள் உழைத்து பிழைக்கலாம் என முடிவு செய்துள்ளோம் என சொல்லிவிட்டு சென்றுவிட்டனர். தனக்கு போன அதிர்ஷ்ட தேவதை மீண்டும் தன்னிடமே வரும் என சற்றும் எதிர்பார்க்கவில்லை முதியவர். ஏன் மீண்டும் அந்த முதியவருக்கு தொலைந்து போன செல்வம் கிடைத்தது என அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் கேட்டான். அர்ஜுனா, முதலில் நீ கொடுத்த பொற்காசுகளை தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் மட்டும் செலவு செய்து மகிழ்வுடன் வாழலாம் என சுயநலமாக நினைத்த அடுத்த வினாடியே அந்த பொற்காசுகள் கொள்ளை போனது. மீண்டும் நான் கொடுத்த இரண்டு பொற்காசுகளை கொண்டு அந்த மீனவனுக்கும் அந்த மீன்களையும் காப்பாற்றலாமே என நினைத்த அடுத்த வினாடியே தொலைந்து போன பொற்காசுகள் அந்த கள்வர்களாலும் மீன்களினாலும் திரும்ப கிடைத்தன. எப்போது மற்றவர்களுக்காக சிறிது உதவி செய்கிறோமோ அப்போதே நமக்கு நல்வினை ஆரம்பமாகிறது. எப்போது எல்லாம் தனக்கே என்று நினைக்கிறோமோ அப்போதே தன்னிடம் இருந்த பொக்கிஷம் தம்மை விட்டு செல்லும். பின் அந்த பொக்கிஷத்தை என்னால் பயன்படுத்த முடியாது என சொல்லி முடித்தார் கிருஷ்ணன்.